அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு 29ஆம் தேதி ஒரு முக்கியமான இடம் உண்டு, எல்லாருக்கும் தெரியும். இந்த ஏரியா பார்த்தா விளங்கும் எல்லாருக்கும். இது ஒரு காட்டு பகுதி. இதில் ஒரு வீடு இருக்கு, இங்கே வீடு இருக்கு. காட்டு பகுதி என்னண்டா ஒரு பொடியன் வந்து எத்தனை வயசு ஆளுக்கு? ஆ, 20 வயசு. என்னண்டா அவர் அந்த நிலவரத்தை பார்க்கும்போது இதை விட நம்ம செய்கிற உதவியோட பெரிய கஷ்டப்பட்ட குடும்பமாக தான் இருக்கு. ஏனண்டா இல்லை குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, லைன் தண்ணி இல்லை, நெஞ்சால லைன் தண்ணி கூட இல்லை. அப்போ
பிரச்சனைக்கு மீறி
உங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. கிட்டத்தட்ட எத்தனை ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போல அங்கே போகிறது. அந்த பொடியை நான் இப்போ பார்ப்போம் வந்தேன் நான். இப்போ
ஓஹோ.
இப்போ வீடியோ வர்றது.
இல்லை இல்லை,
ஆ
பிரச்சனை.
எங்க வெளிநாட்டுக்கா?
ஆ
ஏழை நண்பன் அந்த ஐடி.
இப்போ அங்கே ஒரு குடும்பம் சாப்பாடு கஷ்டமான்றல இப்போ சாமான் வாங்கி கொடுத்து போட்டு நான் திரும்பி அடுத்த குடும்பத்துக்கு வாங்கி வேண்டாம் கொண்டு வரதுக்கு அப்படி இருக்கு.
ஓ மன இவருக்கு இப்போ முக்கியம் வந்து நான் சொன்ன இடம் அவடத்தை தான் அரைச்சி தான் போகிறவர்.
சொல்லிப்பாரு பரவாயில்ல, சொல்லிப்பாரு.
இப்போ அவருக்கு நின்று குடிக்க இது குளிக்கக்கூடிய மாதிரி ஒரு தண்ணி ஏற்பாடு தான் செய்யணும். அதான் முக்கியமான பிரச்சனை.
தண்ணியாக முக்கியம். லைன் தண்ணி வர என்ன அடிவாய்ப்பு தான் அடிக்கணும்.
அடிபைப்பு தான் அடிக்கணும்.
எத்தனை குடும்பம் இருக்குது இதுக்குள்ள?
இதுக்குள்ள ஒரு 5-6 குடும்பம் இருக்கு.
9 குடும்பம் இருக்கு மொத்தத்தில்.
ஓ
ஒரு பொறுக்குனர் அடிச்சானா எத்தனை அடி தண்ணி வரும் இது?
ஓ அடிச்சு விட்டா டேங்க். கிணறு இல்லை, கிணறு அந்த இருக்கு, பொது கிணறு, ஆழ கிணறு தான். சரி, ஒரு 150 அடி அடிக்கணும்.
இது எல்லாம் அடிக்கிறேன்டா, அவங்களை கிட்ட அடிக்கிறேன்டா.
அதான் கிட்ட 150 அடி அடிக்கணும்.
இது இருக்கும் குழாய் கிணறு அடிக்கிறேன் நானு.
குழாய் கிணறு அப்படி தான் அடிக்கணும்.
நம்ம கீழுக்கு மலை என்ன
கீழுக்கு மேலே நான் எந்த அவடத்தை அடிச்சிருக்கு பக்கத்தில்.
அந்த வீட்டெல்லாம் வந்திருக்கிறேன்னா அவரை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்களேன் அதை. இந்த தம்பி வந்து இப்போ நான் இந்த லைவை ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இப்போ எங்கே வேறு குளிக்க போகிற எங்கிட்டு உங்களுக்கு தெரியும். நான் இப்போ ஃபுல்லாக காட்டுவோம் பாருங்கள். இவருக்கு இப்போ நடக்கலை, நடக்க மாட்டேங்குண்ணே. என்ன பேர்? ஆ,
இல்லைம்மா, பெருமா சொல்லுங்க.
மகனா? அது மகன்.
ஓ
அப்பா அப்பா விட்டு போட்டு போயிட்டார். இவர் மட்டும் தானா கூட இருக்காங்க? 4 பேர். இவர் மூத்தாள்.
மூத்த
ஆ ஆ ஆ ஆ என்னண்டா இந்த பொரியம் வந்து போன்லைன் தாத்தி பற்றி லோகம் ஆகுது. இவர் வந்து இது அம்மா. இப்போ இவர் நடக்க மாட்டார். இவர் நடக்கிறப்ப தவண்டு போகிறோம், கொஞ்சம் தவண்டு வரும்.
அங்கே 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 போங்க. இப்படித்தான் வர போகிற, இப்படித்தான் வர குளிக்க போகிற. அதை போகிற இடத்த நாங்கள் ஃபுல்லாக அந்த லைவ்ல நீங்கள் பார்க்கலாம். உண்மையில் இந்த நல்ல உள்ளம் படைத்த நல்ல மனம் படைத்த உள்ளங்களே நீங்கள் இப்படியான குடும்பங்களுக்கு உதவி செஞ்சால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்படியே நடந்து நடந்து இப்படித்தான் நான் போகிறவரான். அவர் குளிக்கிறதுக்கு போகிற இடத்த காட்டுறேன் நான். இப்போ இவரை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இவருக்கு வந்து என்னன்னு சொன்னால் ஒரு குழாய் கிணறு உண்டு, அதாவது கிணறு உண்டு, பொறு கிணறு ஒன்று அடித்து கொடுத்தாலும் நல்லம், ஒரு குழாய் கிணறு அடித்து கொடுத்தாலும் நல்லம். ஏன்னாண்டா பொடியனுக்கு வந்து 20 வயசு, 20 வயசு.
20.
இப்போ புறப்புல இருந்து புறப்புல இருந்து இப்படியே நடந்துட்டு போகிறதான்.
ஓ
கடவுளே கடவுளே நான் இப்படி எல்லாம் கொடுக்குறாருன்னு எங்களுக்கும் தெரியாம இருக்கு.
ஓ
இப்படியான உள்ளங்கள் என்ன பாவம் செஞ்சது. அதாவது இப்போ தாயிராப்பன் செய்கிற பாவங்களை வந்து தாயிராப்பன் செய்கிற பாவத்துக்கு வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குறது எங்களுக்கு பார்க்க பெரிய கவலையாக இருக்குது. இவர் குளிக்க போகிற இடத்துல நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம். இந்த வீடியோ பாருங்கள். என்னண்டா இதுதான் அவங்க இருக்கிற வீடு. இவர் குளிக்க போகிற இடம். இதில் பக்கத்தில் கிணறு ஒன்றுமே இல்லை. இப்போ நான் இப்போ லைவை காட்டுறேன். மோட்டர் சைக்கிள் திருப்பிட்டாங்க. வேறு குளிக்க போகிற இடத்த காட்டுற மாதிரி இதை பார்த்தேன்டா உங்களுக்கு விளங்கும். வேறு எங்கே குளிக்க போகிறாரு. இப்போ நம்ம மாட்டுங்க இப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கு சாப்பாடு கஷ்டம் ஒன்று வாங்கி கொண்டு கொடுத்து போட்டு இப்போ நான் அடுத்த இது வாங்கிட்டு போகிறேன். நம்ம மோட்டர் சைக்கிளை கட்டணமாக இருக்கு. ம் அப்படி போங்க, அப்படி உள்ள போய் இருங்க கத்திரியில். வீல் சேர் இல்லையா அவருக்கு?
இல்லை, வீல் சேர் இல்லை இல்லை.
வீல் சேர் இல்லைண்ணே. நல்லதானே உங்களுக்கு அது வீல் சேர்?
அதில்
ஆ
அதுதான் திரிஞ்சவன் திரிஞ்சு அதுல கொண்டு வந்து உள்றவன். உளுந்து நிறைய காயம் வந்துருக்கான்.
எனக்கு என்னன்னு சொல்கிறல ஒரு ஒரு சாமான் அந்த சாமான் பேக்க விட்டுத்தாங்க. அப்படிதான் எனக்கும் கொஞ்சம் மனசு விருப்பம் இல்லை அவருக்கு. இப்படி ஒரு குடும்பத்தில் பார்த்து போகிற இது ஒரு குடும்பத்தை வேறு குடும்பத்துக்கு கொண்டு வரது தான் கட்டி வந்த நான். அதுக்கு ஒரு 10 கிலோ அரிசியும் 2 கிலோ மாவும் தான் இருக்கு கையில். என்ன எனக்கு இப்போ இப்படியெல்லாம் பார்க்குறேன் நம்ம விரும்ப மாட்டாமா கொண்டு வரதுக்கு. இப்படி ஒரு பிள்ளையில பார்க்குறேன்னா அதை அவர் கொடுத்துருங்க. அதை கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க.
நீங்கள் விடுங்க தான்.
கொடுங்க. இந்த இதோட குடும்பத்துக்கு வாங்கி வந்து நான் கொடுப்பேன் வந்து அது அது சாப்பாட்டு கட்சி வேண்டேன்னு கோல் அடிச்சு கொண்டு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்து வந்தான். இப்போ அது ஒரு 10 கிலோ அரிசி 2 கிலோ மாவு இருக்கு. என்ன கொண்டு போக மனம் வரது இல்லை எங்களுக்கு. என்ன செய்கிற நம்மளை யார்கிட்ட கேட்குற? இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளவங்கள் என்ன புலம்பெயர்ந்த நாட்டுக்கு உறவுகளே, இப்படியான குடும்பங்களுக்கு உதவி செஞ்சால் உண்மையிலே நீங்கள் ஒரு நல்லா இருப்பீர்கள் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பொடியை நடந்ததை பார்த்துருப்பீர்கள். இப்போ இந்த லைவை காட்டுறேன் பாருங்க. நீங்கள் இந்த லைவ்ல பார்த்துலன்னா உங்களுக்கு வழங்க இவர் எங்கே குளிக்க போறாருன்னு பாருங்க. இதுக்கு நீங்கள் முன் வந்து ஒரு குழாய் கிணறோ இல்லை ஒரு கிணறோ இல்லை ஒரு அடிவாய்ப்பு கிணறோ அடிச்சு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம். அதாவது இப்போ ஒரு 10
தூக்கிட்டு போயிடாது தானே. ஆள் பெரிய ஆள் தானே.
வாங்களே.
ஆளை தூக்கி கொண்டு போயிடாது தானே, பெரிய ஆள் தானே.
ஆ தூக்கி கொண்டு போயிடலாம். யாழே வேறு தூக்க பற்றி குழந்தை பிள்ளைன்னா தூக்கிட்டு போ, தோலை நம்ம வச்சுட்டு போகலாம்.
அவரை தூக்கி தூக்கலாமா?
எங்கே தூக்குறது? ஆ தூக்கிட்டு போகலாம். இது அம்மா, இது அம்மா.
என்ன விட சரிக்கான அப்ப அப்படி அவனை இப்படி தூக்கி.
ஆ, ஆ. அது அம்மா இது நான் என்ன செய்யற?
இல்ல, இந்த கிணத்துக்குள்ள நான் இடத்துல இருக்கிற பொது கிணறு உள்ள தண்ணியில காஞ்சி போய் கிடக்கு. தூக்கிட்டு போறேன். முதல் சின்ன தூக்கிட்டு தான் போறேன். இப்ப என்ன இது, நான் முன்னுக்கு போறேன், அவர் அரைச்சிட்டு வரா, இல்லாட்டி அவவோட போவான் குளிக்க, என்னோட வருவான்.
ஆ, ஆ.
அப்படித்தான் கொண்டு வரோம்.
இப்படியே நிற்கிறாங்க. அது என்ன கதைப்பாரா? கதைப்பான். எல்லாம் விளங்குமா கதைக்கிற எல்லாம்?
அர்த்தமா விளங்காது, எனக்கு விளங்கும், எல்லாருக்கும் விளங்காது.
ஆ, அவர் கதைக்கிற விளங்காது என்ன அப்படி ஒரு இது இருக்கு. ஆனால் கதைப்பாரு அவர். நம்ம கதைக்கிற விளங்கு, நம்ம கதைக்கிற விளங்குமா?
நம்ம அரைக்கிற எல்லாம் விளங்கும்.
ம், ஆமா. என்ன செய்யற? சிரிப்பா பாரு. என்ன என்ன வேணும்?
இப்ப போல கேட்டவன் தம்பி, நான் சொன்னேன், என்ன ஆமாண்டு?
என்ன வேணும்? ஆ?
உனக்கு பதியாமன்னதான்.
ஆ?
ஆ, சரி, உங்கள்கிட்ட கதிரையை தாண்டு கதிரையில இருக்கு.
விளங்க எவ்வளோ கொஞ்சம் என்ன போனாமா?
போன் வேணுமா?
போன் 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 பண்ண அது சரியான இப்போ போன் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ பிரச்சனை.
டைம் பாஸ் தானே, டைம்.
போனட்டு வாங்கி கொடுத்தேன் நானு.
ஆ.
பழைய போனை வாங்கிட்டு வந்து அதுகள் அது உடஞ்சி போயிட்டு.
உடஞ்சி வைத்து. ஆ ஆ ஆ.
கேக்குறேன்.
போன் தான் வேணும் எனக்கு. அந்த ஐயோ. ஆ, வேற ஒன்றும் பண்ணாதா? போன் தான் வேணும். சாப்பாடு ஒன்றும் பண்ணாதா? ஆ,
சாப்பாடு வேணும், போனும் வேணும்.
என்ன செய்யற இப்படி இது வச்சு நம்மளை பாருங்கண்ணா. இப்போ நம்மளும் ஒரு யோசிக்கத்தான் வேணும். அதை இந்த வீடியோ பாருங்க. இது அவங்களோட வீடு, இருக்கிற வீடு. இது ஒரு காட்டு வழி, யானை வர என்னென்ன யானை வர இடங்கள். இது ஃபுல்லாக காடுகள். இந்த இதெல்லாம் ஃபுல்லாக காடு. இது ஒரு அஞ்சாறு குடும்பம் தான் இருக்குண்ணே. அஞ்சாறு குடும்பம் இருக்கு. இப்போ இவர் வந்து குளிக்க போகிற இடத்த நான் காட்டுறேன். என்ன மோட்டார் சைக்கிளில் போய் காட்டுறேன் பாருங்க. இதை பார்த்தேன்னா விளங்கும் என்ன செய்கிற. இப்படியான உறவுகளுக்கு ஒரு குழாய் கிணறோ உதவிகளை கேட்டால் செஞ்சு கொடுக்குறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதை பாருங்க. இதை பார்த்து இல்லைன்னா விளங்கும். நான் இப்போ மோட்டார் சைக்கிளை காட்டுறேன். இப்போ அந்த குளிக்கிற கிணத்தடியே நான் இப்போ போய் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. இதை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் அங்கே போகிற இடம். ஏன்னாண்டா அந்த ஒரு அண்ணா கூட்டிட்டு வந்தவர் எங்களுக்கு. இந்த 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 நிற்கிறார். அவரை மொத்த காட்டல. இந்த நிற்கிறாரு. காட்டலாமா? இந்த நிற்கிறாரு. அவர் தான் கூட்டிட்டு வந்தவர். இப்படி ஒரு ஒரு இதொன்றைக்கு பாருங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவர். அதே மாதிரி தான் இந்த நண்பனுக்கு கோல் அடிச்சுக்காங்க. துபாயில் இருக்கிற ஒரு நண்பனுக்கு கோல் அடிச்சுதான், ரமேஷனா கோல் அடிச்சுதான் இப்போ இப்படி பார்க்க சொல்லி நான் மந்திரம் இப்போ. இப்போ அவர் கூட்டிட்டு வந்தால் இப்போ கொஞ்சம் காட்டி காட்டு. நான் இப்போ ஃபுல்லாக லைவாக காட்டுறேன் பாருங்க. சரி, இப்படியே வாங்க. சரி, குளிக்க போகிற இடத்த காட்டுறேன் பாருங்க. வா நாக்கா நீங்கள் அவர்கிட்ட காய்க்கிறேன். பாருங்க, இதெல்லாம் போகிற குளிக்க போகிற இடத்த பாருங்க. இதை பார்த்தா உங்களுக்கு விளங்கு. இந்த ஃபுல்லாக காட்டு பகுதி.
இல்லை காடு. ஐயா, என்ன கத்தியோட நிற்கலோ, என்ன கம்போடுறீலோ? வாரேன், வாரேன் ஐயா. இது வாரேன். நான் அந்த எனக்கு என்னண்டா அந்த வீடியோ எடுக்க எனக்கு ஒருத்தரும் இல்லை. நான் மட்டும்தான் பாட வீடியோ எடுக்கிறது. இது பாருங்க, நானே ஓடுற வீடியோ எடுக்கிறேன், நடக்கிறேன். எனக்கு ஒருத்தரும் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு செலவு கூட. வாங்க. இப்போ அதில் குளிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ஆட்கள் குளிக்கிறாங்க. இதால தான் போகிறவர் குளிக்கிறதுக்கு, இதால தான் போகிறேன். நான் தெரிகிற கிணத்துல நீங்கள் தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு. நான் தெரிகிற கிணறு இல்லை, பொம்பளை எல்லாம் குளிக்குது. அதை நான் ஃபுல்லாக காட்ட இயலாது. இந்த கிணறு தெரியாது, இந்த கிணறு அது ஃபுல்லாக தெரியல தான். இந்த கிணத்துல தான் அவர் குளிக்க வாரேன். இதை பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. சாரு அங்கேருந்து இப்போ இதால தான் போகிறோம். இந்த அவரை வழி, இந்த வழியால தான் அவர் தவண்டு தவண்டு அதெல்லாம் பாரு. இந்த வழியாலாம் பாரு. அவரை தூக்குறதுக்கும் கொண்டு வரது சைக்கிளும் இல்லை. இப்போ இதால் போய்த்தானே அவர் அங்கே நடத்துல குளிக்க போகிறேன் அந்த கிணத்துல. இது பாரு, காட்டு போயிட்டு இதுக்கெல்லாம் இருக்கிறாங்க. யாராவது நல்ல உள்ளங்களே, உங்களால் முடிஞ்சா அவர்களுக்கு ஒரு குழாய் கிணறு, அதாவது குழாய் கிணறு இல்லாட்டி ஒரு பொது கிணறாக கட்டி கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்கும். போனே எத்தனை 150 அடி வெட்டுவோம் போனே, தண்ணி வெட்டுறோம்னா 150 அடி கிட்ட வரும் ஆழம். வேணாண்டா கல்லு மலையும் இருக்கு. தெரியும் தானே, காட்டு பகுதிகள் எல்லாம் கல்லு மலை இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற உறவுகள், எங்களுக்கும் என்னன்னு தெரியல. நானும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு சாமான கட்டி போனால் நான் கொண்டு கொடுப்பேன்ட்டு அதையும் கொடுத்து போட்டு வரேன். இப்படி தான் நம்மளோட வேலை. ஆண்ட இடத்த கொடுத்து போட்டு போகிறது தான் நம்மளோட வேலை. என்ன செய்கிற, நல்லா இருக்கட்டும் எல்லாரும். இந்த வீடியோ பார்க்குற உறவுகளே, உங்களால் முடிஞ்சால் அந்த பொடி அந்த இதை பார்த்துருப்பீங்க எல்லாரும். இப்போ நாங்கள் காட்டி வந்த லைவையும் பார்த்துருப்பீங்க. இப்படி அந்த இதால் போய் தான் நன்னாரிக்க பொறுக்குன்னு அந்த அன்னாரிக்க கிணறு, ஒரு கிணறு இருக்குது அந்த வட்டைக்கில். நிறைய கிணத்துலாம் குளிக்கிறவங்க. காட்டுற பாருங்க, இந்த இந்தியா தெரியும், நிறைய ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காட்டல உங்களுக்கு தெரியும். பாருங்க, நான் தெரியுது. இந்த கிணத்துக்கு தான் குளிக்க வர இதால் வார இன்னைக்கு வழியை வர வழி இதால் சவுண்டு வந்து வாரேன். அப்புறம் கை காலெல்லாம் காயண்டாப்பா, நானும் பார்த்தேன். இப்போ கை காலெல்லாம் முழங்காலெல்லாம் காயம் தவண்டு கொண்டு வந்து இந்த காட்டு பகுதி இது. நான் இது காட்டு பகுதி. எந்த இடம் அண்ணா அது?
இது நொச்சண்டகல் பாவக்கொடிச்சனைக்குள்ள இருக்கு.
பாக்குடிச்சேனே.
நொச்சண்டகல்.
அதாவது இப்போ இடு சொல்ல முடியும், இது சேர்ந்த என்ன இது?
இல்லை, இல்லை, இது பாவக்கொடிச்சனை டிவிஷன்.
பாவக்குடிச்சனை சேர்ந்தது ஆனே. பாவக்குடிச்சனை சேர்ந்தது ஆனா இது பாருங்க, இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு தான் காட்டு பகுதி பாருங்க. யாராவது நல்ல உள்ளங்களை இதை பார்த்து உங்களுக்கு ஒரு பொதுக்கிணறு, அதாவது எல்லாரும் நான் பெருசு நீ பெருசு என்று பாராமல் பொதுக்கிணறு ஒன்று அடித்து கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். மற்றது எல்லாரும் ஆடி புடி இப்படி புடி வர்றதை விட இப்படியான மக்களுக்கு ஒரு உதவி செய்கிறது நல்லவன்னு தான் சொல்கிறேன். ஏனெண்டா நம்மளோட அந்த வீடியோ வந்து எல்லாரும் இப்போ கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் மக்கள் பார்க்குறீர்கள். எல்லாரும் என்ன செய்கிறீங்க? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் அவங்களோட இதுகள் வேணுமென்றாலும் நாங்கள் அவங்களோட அவருடைய நம்பரு, அவங்களோட அட்ரஸ் நாங்கள் தாரோம். அதுக்குரிய நீங்கள் தொடர்பு பண்ணி அந்த பொருட்களெல்லாம் கட்டி கொடுத்தாலும் சந்தோஷமாக இருக்கும். இந்த அரிய கிணத்துலாம் அவர் குளிக்க வார, இந்த அரிய கிணத்துல குளிக்க வார. பாருங்கள், எவ்வளோ தூரம் என்று உங்களுக்கு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்குமா? ஒரு 700 மீட்டர் வருமாண்ணா? 700, 800 மீட்டர், ஒரு 800 மீட்டருக்குள்ளே வரும். 800, 900 மீட்டர், 1 கிலோமீட்டர் தான் பார்க்க போனா அது. 100 மீட்டர்ன்றா தமிழுக்கு தெரியாது. எனக்கு இருந்து நான் ஹட்டுக்கு போகிறோம். இப்போ நான் விடத்தை நான் ஹட்டுக்கு போகிறேன் 100 மீட்டர். ரெண்டா இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து பார்த்தா இப்போ கிட்டத்தட்ட 300, 350, 350 மீட்டர் இருக்கும். இப்போ அங்கேருந்து பார்த்தா அப்போ ஒரு வரும் 1000 மீட்டர் வரும். ஆனால் உங்களை நல்லுள்ளங்களை நீங்கள் பார்த்து உதவி செய்யுங்க. நாங்களும் என்னென்னு எனக்கு சொல்கிறேன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கும் இதில் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உதவி செய்ய விரும்புனா நாங்கள் அவங்கள இதை தாரோம். நீங்கள் ஒரு பொறுக்கினராக அவர் அந்த குடும்பத்துக்கு கட்டி கொடுக்கணும். சந்தோஷமாக இருக்கும். பாய், நன்றி. வைக்கிறோம்.